அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காண இருக்கும் தலைப்பு ஆன்மீக கேதுவும் அட்ராசிட்டி ராகுவும். பொதுவாக கேது அவருடைய சுபாவமே ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துகிறதான். ராகு அப்படி கிடையாது. என்னென்ன சேஷ்டைகள் பண்ணுமோ எல்லா சேஷ்டைகளும் பண்ண வைப்பார். ஸோ இந்த இருவரும் ஒவ்வொரு கிரக இணைவு கூட சேர்ந்தால் என்ன மாதிரி ரோலை பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் இன்றைய பதிவில் நம்ம காண இருக்கிறோம். பொதுவாக குருவுடன் கேது சேர்ந்தால் ஜாதகர் ரிசர்வ் டைப்பாக இருப்பார். யாரிடமும் போய் எதுவும் வாலண்டியராக கேட்க மாட்டார். தான் உண்டு தன் வேலையுண்டு, நீட்னஸ், எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டமைஸ்டு பர்சனாக இருப்பார் குரு கேது இணைவுள்ள ஆண். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறது, கீத உபதேசங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட எல்லா இறை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மனம் ஒன்றி அதை செய்வார். எதுக்கெடுத்தாலும் இறைவனைத்தான் துணை கூப்பிடுவார். ஆனால் குரு ராகு அப்படி கிடையாது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட். கடவுளை குருக்கு அது கடவுளை கும்பிட்டா குரு ராகு கடவுளை கும்பிடாது. ரெண்டாவது, குரு ராகு எல்லாத்துக்கும் பயப்படும். ஆச்சார அனுஷ்டானங்களை புறக்கணிக்கும். அந்த லெவலில் போக விடாது. ஜாதகரை மனதை மாற்றும், தாறுமாறான எண்ணங்களை கொடுக்கும். இது குரு ராகு. குரு கேது சிஸ்டமைஸ்டு, குரு ராகு அன்சிஸ்டமைஸ்டு. எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இதே இது சுக்கிரன் கேது இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகி. அதே மாதிரி சுக்கிரன் கேது இணைவுள்ள பெண்கள் வந்து அவங்களும் சிஸ்டமைஸ்டாக இருப்பாங்க, ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, யார்ட்டும் ஜாலியாக பேச மாட்டாங்க, தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாங்க, ஆடை அலங்காரம்லாம் பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. ஆனால் சுக்கிரன் ராகு அப்படியே ஜைஜாண்டிக், படாட்டவம், ஆடம்பரம், வசதி, மினுமினுப்பு, சேஷ்டைகள், அங்கே அட்டகாசங்கள், இது எல்லாமே பண்ணும். மினுமினுக்கிறது, ஜிகினா ட்ரெஸ் போடுறது, ஒப்பனையில் தன்னை ஒரு பெரிய மிகப்பெரிய டான் மாதிரி காமிச்சுக்கிறது, ஒரு ஹை லெவல் மேக்கப் அப்படின்னாவே அது சுக்கிரன் ராகு தான். சுக்கிரன் கேது ஒல்லியாக இருக்கும், சுக்கிரன் ராகு குண்டாக இருக்கும். ஆக மொத்தம் சுக்கிரன் கேது இருந்தால் பண வரவு கம்மியாக இருக்கும். சுக்கிரன் ராகு இருந்தால் பண வரவு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் கேது வந்தால் அறம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். சுக்கிரன் ராகு இருந்தால் பொருள் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஸோ ஆக மொத்தம் கேது ராகு எந்த கிரகத்தை பிடிக்கிறாங்களோ அந்த கிரகத்தை வந்து தன்னுடைய வழியை விட்டு வேறு லெவலுக்கு போக விடாது. குருனா ஜாதகர், சுக்கிரன்னா ஜாதகி, இது ரெண்டுக்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இதே சூரியனுக்கு வச்சுக்கோங்களேன். சூரியன் கேது, சூரியன் ராகு இணைவு இருக்குது. இப்போ சூரியன் கேதுக்கு என்ன இணைவு பலன்னா, சூரியன்னா ஜாதகருடைய அப்பா. அப்பா வந்து ரிசர்வ் டைப்பாக இருப்பார். யார்ட்டையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டார். தான் உண்டு தன் வேலை இன்னும் பொலைட்டாக போயிடுவார். ஒரு ரிசர்வ் டைப்பு, சைலண்ட்டாக இருப்பார். கடுகளவு கூட யார்ட்டையும் அதிகம் பேச மாட்டார், இறுக்கமாக இருப்பார்.
ஒரு லிபரலைஸ்டு பர்சனாக கூட இருக்க மாட்டார். வருவார் போவார், வருவார் போவார். எதுலேயுமே ஒரு லீகலைஸ்டு விஷயங்களை எதிர்பார்ப்பார். ஆனால் சூரியன் ராகு இணைவு இருந்தால், ஒரு நிர்வாகத்தில் சூரியன் ராகு இணைவு உள்ள ஆள் இருந்தாருன்னா ஹிட்லர் மாதிரி தான் டாமினேட் பண்ணுவார். அதிகாரம் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் மற்றவங்க செய்யணும், மற்றவங்க என்ன செய்யறதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் சொல்கிறத அவங்க செய்யணும் அப்படிங்கிறத ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு ரூடாக நடந்துக்கிறது சூரியன் ராகு. அப்படிங்கும்போது கேது வந்து பொலைட்டு, ராகு வந்து சவுண்டு. ஆக மொத்தம் ஜாதகரை ஆட்படுத்தல எந்த காரக கிரக உறவோட வந்து கேது ராகு சேர்றாங்களோ அந்த காரக உறவை தன் வழியில் உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிறதா இவங்களுடைய வேலை. இப்போது சந்திரன் கேது, சந்திரன் ராகு ரெண்டு கான்செப்ட் எடுத்துக்கலாம். சந்திரன் கேது அப்படிங்கிறது தாய், சந்திரனுங்கிறது தாய், கேதுங்கிறது தனிமை. அப்போ ஜாதகருடைய தாய் வந்து தனிமையாக தான் இருப்பாங்க, யாரும் மிங்கிளாக மாட்டாங்க, அவங்க கூட யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது, யாருக்கும் அவங்களுக்கு பிடிக்காது. சிந்தனை வந்து நேரோ மைண்டாக இருக்கும், குறுகிய மனப்பான்மை, பிராடாக திங்க் பண்ண மாட்டாங்க, குறுகிய மனப்பான்மை தான் இருப்பாங்க. சாப்பாடு வந்து நூடுல்ஸ் அதிகமாக எடுத்துக்குவாங்க, சிறு பிரயாணங்கள்லாம் விரும்புவாங்க. நினைக்கிறத கூட நினைவு தடுமாற்றம் ஏற்படும். சந்திரனுக்கு எதிராக நினைவு தடுமாற்றம் ஏற்படும். உப்பை வந்து கம்மியாக தான் போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சந்திரனுக்கு எதுக்கு சொல்லலாம். இதே சந்திரன் ராகு இருந்தால் பிரம்மாண்டமாக திங்கிங், சிந்தனை வந்து தாறுமாறாக திங்க் பண்ணுவாங்க. சிந்திக்கிறதுல அந்த வானமே இவர்களுக்கு எல்லை. அப்போ எப்படி இவங்க சிந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இவங்க சிந்தனை வந்து ஒரு லெவல் உலகம் தாண்டிய ஒரு பெரிய லெவலில் தான் இவங்க சிந்திப்பாங்க. அப்போ இவங்க சிந்திக்கிறது எப்படி இப்படிலாம் ரொம்ப ஹையில் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. சந்திரன் ராகுனாலே பிரம்மாண்டம் சார், தாறுமாறான சிந்தனைக்கு. எப்படி இவங்க பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் ராகுடைய வேலையே அதுதான். எல்லாம் வந்து வானமளாவிய எல்லை தான் அவங்க சிந்திப்பதற்கு. ஆக மொத்தம் ராகுவும் கேதுவும் தங்கள் காரகத்துவங்களை எந்த கிரகத்துடைய உறவுகளுடைய சேருதோ அதை பொறுத்து அவங்களுடைய தன்மைகளை மாற்றி விடுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி தான் செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு. செவ்வாய்ங்கிறது சகோதரன், செவ்வாய் கேது சேர்ந்த அந்த ஜாதகருக்கு வீரியம் கம்மியாக இருக்கும், எதுலேயும் ஃபோர்ஸாலாம் பேச மாட்டார், கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக தான் இருப்பார். செக்ஸுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவருக்கு குறைபாடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதே செவ்வாய் ராகு சேர்ந்தால் எல்லாத்தையும் பட்டார்னு அடிச்சிருவார், கையை ஓங்கி அடிச்சிருவார். கொஞ்சம் முரட்டு பெர்சனாக இருப்பார், அடிக்கு மேலே அடிச்சுட்டு தான் மற்றவங்கள பேசுவார். அப்போ செவ்வாய் கேது அப்படிங்கிறது கொஞ்சம் ரூடாக கொடுக்கும், செவ்வாய் கேதுங்கிறது கொஞ்சம் பொலைட்டாக கொடுக்கும். ஒடுங்கியது கேது, விரிந்தது ராகு. ஆக மொத்தம் ஜாதகர் வந்துடைய கோபதாபங்கள் குறைவாக இருக்கும் செவ்வாய் கேது, ஜாதகருடைய கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும் செவ்வாய் ராகு. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரக கிரகத்தை பொறுத்து ராகு கேதுக்கள் பயங்கரமான வேலைகளை செய்வாங்க. அடங்கி ஒடுங்கி போகிறது கேது, அடக்க மறுத்து திருப்பி அடிக்கிறது ராகு. அப்போ வந்து சிங்கிள் ஃபேஸ் தான் கேது, த்ரீ ஃபேஸ் தான் ராகு. விஷயங்கள் வேல்யூ அதிகமாக இருக்கும். அப்போ கேது ராகு இணைவை பொறுத்து கிரக உறவுகள் தன்னுடைய வேலையை வந்து கூடுதலாகவோ குறைச்சலாகவோ செல்லும். ஆக ஒவ்வொரு இயல்புக்கும் காரணம் அந்த கிரக காரக உறவுகளை ராகு கேதுக்கள் தங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதா. ஏன்னா இருக்கிறதுலே அதிகமான வலிமை வாய்ந்தது ராகு, அப்புறம் கேது. இவங்க தான் ரொம்ப முரட்டுத்தனமாக எல்லா கிரகங்களையும் விட அதிக வலிமை வாய்ந்தவர். எல்லா கிரகங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய அதிகாரம் இவர்களுக்குத்தான் உண்டு. ஆக மொத்தம் எந்த கிரகமும் கேது ராகு பிடியில் இருந்தால் கேது ராகுவின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாம் நடக்க வேண்டும். அதை மீறி எந்த விதமான கருத்துக்களையும் நாம் செய்ய முடியாது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.